Mathivathani பேசுனா யாரும் பேச முடியாது.
அது யார் எதிர்பார்க்க?
சொற்போர் அப்படியே முழங்குறாங்க, சங்கே முழங்கு மாதிரி முழங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும்
படிக்க சொன்னார் படிச்சுட்ட, கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா, பத்து பேர் கூட படுக்க சொன்னாரு நீ படுத்துட்டியா?
ஆடு மாடுகளுக்கு பேசுற, அது என்ன பேசுற, ஆடு மாடை வளர்க்கணும்ன்ற. சங்கி என்ன செய்யற, ஆட்டு மூத்திரத்தை குடிச்சா நல்லதுன்ற, அரைக்குள்ள மாட்டுக்கறி தின்னணும்ன்ற, ஜிம்முக்கு போகணுன்ற. ஒன்று ஆடோட சேர்ந்துட்ட, ஐந்தறிவு படைச்ச நீ, அதனால கரெக்டாக ஆடோட தான் சேர்ந்துருக்க.
ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு.
நீ ஆடு மாடை நடத்தி அந்த யாதவ சமுதாயம் இப்போதான் படித்து எல்லாம் முன்னேறி நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக வழக்கறிஞர்களாக எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் அவங்கள வந்து நீ வந்து ஆடு மாடு மேய்க்க போ, இதான் ஆர்எஸ்எஸ் திட்டம், தானே பாஜக திட்டம், தடிமாட்டு பயலு. மீண்டும் ஆடு மாடு மேய்க்கிறாடா சைமன், நீ வந்து பூர்வ குடின்னு சொல்ற. இந்த பசும்பொன் பாண்டியனுடைய கால் ரோமத்தை புடுங்கிறதுக்கு ஒரு தாய் ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தா பேச்சுக்கு வா, எழுத்துக்கு வா, கருத்துக்கு வா, மோதலுக்கு வரவும் தயார் தான். நான் நான் சைமன் சைமன் அப்படிதானே பேசின.
இது சீமான் பேசுற பேச்சு இல்லை சார், நீங்க சொல்றதெல்லாம். இப்ப அவர் ஒரு நல்ல தா நல்ல தாய் தான் சார்.
சைமன் பேசி படு வீர வீரலட்சுமி
நான் என்ன நான் இடம் இடமறிக்க மன்னிக்கணும், நல்ல தாய் தான் உனக்கு பிறந்திருந்தா வாடான்னு சொல்ற மாதிரி இருக்கு இதுவும் சீமான் மொழி.
இல்ல இல்ல அவன் அப்படிதான் சொல்லிட்டு படுத்துக்கிடுவேன். நம்ம அப்படி இல்லை.
ம்.
தூக்கி வெளுக்கல, நான் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்கல. பிள்ளைக்கு தமிழ் பேர் வைக்கணும்னு கட்டாய சட்டமா வைக்கணும்டா. அவன் தான் நான் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்கிறவன்.